Hi all, வெண்டைக்காய் குழம்பு ஒரு டைம் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், அடிக்கடி செய்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா ஹீட் ஆனதும் அதில் மூணு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா காஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு பத்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு நாலு ஏழு பல்லு பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நான் கால் கிலோ வெண்டைக்காய் நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூடயே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெண்டைக்காய் நல்லா எண்ணெயிலேயே வதங்கணும். வெண்டைக்காவோட ஈரப்பதமெல்லாம் போய் நல்லா எண்ணெயிலேயே சுருண்டு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான மசாலா ஆட் பண்ணிடலாம். ரெண்டு ஸ்பூன் வீட்லேயே அரைச்ச குழம்பு மிளகாய் தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், குழம்புக்கு தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு மசாலாவோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் குக் பண்ணி எடுத்துக்கலாங்க. மிக்சி ஜாரில் ரெண்டு தக்காளி, அரை மூடி தேங்காய், அது கூடவே ரெண்டு ஸ்பூன் முழு மல்லி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் தண்ணி சேர்க்காம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம அரைச்சிட்டு வந்த பேஸ்ட்டை ஆல்ரெடி குக் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காய் கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து அதையும் நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம அரைச்சி ஆட் பண்ணியிருக்க மல்லி, தேங்காய், தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா குக் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இது கூடயே சேர்த்து புளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு நல்லா குக்காகி எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அது வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். சுவையான வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.